Three, two, one. Liftoff of the Falcon.
இந்திய விண்வெளி வீரர் சுபான்சு சுக்லா வரும் ஜூன் எட்டாம் தேதி விண்வெளிக்கு பயணிக்கிறார். ஆக்சியம் போர் திட்டத்தின் கீழே டிராகன் விண்கலம் அப்புறம் ஃபால்கன் நைன் ராக்கெட் மூலம் கிளம்பி சர்வதேச விண்வெளி மையத்துக்கு போறார். அவரோட பெக்கி விட்சன் அப்புறம் நாசா வீரரும் போலந்து மற்றும் ஹங்கேரியை சேர்ந்த ரெண்டு பேரும் போறாங்க. நிலவில் காலடி வைத்த நீல் ஆம்ஸ்ட்ராங் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது பூமியிலிருந்து கிளம்பிய கென்னடி ஸ்பேஸ் சென்டர் முப்பத்தொன்பது ஏ ஏவுதளத்திலிருந்து தாங்க சுபான்சு சுக்லாவும் கிளம்ப போறாங்க. என்ன ஒரு பொருத்தம் பாருங்களேன். நாசாவும் இஸ்ரோவும் இணைந்து நடத்துற இந்த திட்டம் இந்தியாவுடைய ககன்யான் திட்டத்துக்கு ரொம்பவும் பயனுள்ளதா இருக்கும்னு சொல்றாங்க. மிஷன் பைலட்டான சுபான்சு விவசாயம், உணவு அப்புறம் உயிரியல் சம்பந்தமான பரிசோதனையை மேற்கொள்ள போறார். அப்புறம் விண்வெளியில புவியீர்ப்பு இல்லாத சமயத்துல மனிதர்கள் எப்படி வாழ்கிறார்கள் என்பதையும் அவர் ஆராய்ச்சி செய்வார். பதினாலு நாட்கள் விண்வெளியில் இருக்கும் சுபான்சு ராகேஷ் சர்மாவுக்கு அப்புறமா விண்வெளிக்கு செல்லும் இரண்டாவது வீரர்.